டென் இயர்ஸா இவனை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணேன் சார். இவன் எனக்கு சலிச்சதே கிடையாது என் லைஃப்ல. இவனை அவ்வளோ ஆசையா லவ் பண்ணேன். ஆனா இவன் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே என் மேல காட்ட மாட்டான்.
ஏன் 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 இந்த மூஞ்சில ரொமான்ஸே வர மாட்டேங்குது?
ஃபோன் தான் அவன் லைஃபே. ஃபர்ஸ்ட் நைட்ல கூட ஃபோன் தான் சார் நோண்டான்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
சார் இதுலயே பாருங்க சார், இதுலயே பாருங்க சார்.
இங்க ஒரு இதுலயே கேப் விழுந்துருச்சுங்க. நான் வேணா இங்க நின்னுக்கிறேன் sir.
He's not interested in girls, guys. His only interest is.
யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இப்ப அவங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? இவரோட இது வேணும், இவரோட
போடணும் போடணும். பார்த்தாலும் அதே நினப்பு.
என்னை பொறுத்தவரை நீங்களும் Sir, thank you sir.
பைத்தியக்கார கூதி. குத்ரா ஏஜமா குத்ரா, இந்த பொம்பளைங்களே இப்படித்தான்.
அப்படின்னா
அப்படின்னா அது இன்னைக்கு கர்நாடகா, நாளைக்கு ஆந்திரா, கேரளா.
நாளானைக்கு
நானும் வரவா படுக்க வா, ரெண்டு பேரும் நடுவுல வச்சு நல்லா நசுக்கி எடுத்துட்டு வாடா, கம்முன்னு போங்கடா, நசுக்கி வச்சு செஞ்சு அமைச்சிருவான்.
வழிபடணும், ஆராதிக்கணும், கும்பிடணும், கடிக்கணும், அமுக்கணும், உரியணும், கசக்கணும், பெசையணும், தேய்க்கணும், சுரியணும், நக்கணும்.
எனக்கு பொறாமலாம் இல்ல, லைட்டா பொறாம தான்.
வெளியில் விசாரிச்சதுல நீ ஓவர் ஆக்டிங்கிறாங்க.
ஏடா பாப்பா அழுகுதே? ஏ ஏ ஏன் அழுகுற?
நான் ஓவர் ஆக்ட் பண்றேன்னு சொல்றான்.
வாவ், சூப்பரா ஆக்ட் பண்றீங்க ப்ரோ. நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பண்ணாதீங்க.
கிழிஞ்ச வாய் சும்மா இருக்க மாட்டேன். அது ஒண்ணு இல்லைங்க, நீங்க எப்போ வாங்குற சம்பளத்தை விட அதிகமா தான் நடிப்பீங்களாமே.
நம்ம ஃபோக்கஸ் குமுதா தான். இங்க கவனிச்சீங்களா?
நான் வந்து ஆப்பிரிக்கா எருமைப்பால் சாப்பிடுவேன்.
அதுதான் இப்படி கரு கருன்னு கின்னு இருக்க.
இனிமே எல்லாம் நைட்டோன்னு கூட போறானுங்க.
ஏன் எப்பமா கல்யாணம்?
வந்தியா, கூட சுத்தினியா, கேட்டது வாங்கி கொடுத்தியா, இப்படி தடவினியா?
சோறு திங்க வேற.
அதோட நிறுத்திக்கோ, கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசாத.
இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
அதனால தான் நான் உன்னை என் கூட.
காலங்கலிகாலம் ஆயி போச்சு. நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
ஏர் இந்தியா பிளைட் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு இந்திர கோளாறு ஏற்படுகிறது.
நக்கல்யா அவனுக்கு.
நாம் சுகமாய் போய் துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் இறங்க வேண்டும்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நம்முடைய வீடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாரும் பயத்தோடு தான் இருப்பார்கள். கடந்த நாட்களிலே அந்த அகமதாபாத் பிளைட் டேக்கப் ஆன போர் மினிட்ஸ்லேயே கீழே விழுந்து அநேக பயணிகள் மரித்து போனார்கள்.
நீ சாவும்ல பயில.
ஒரு அடிப்படை வேணாம் மேடம், பயங்காட்டு, ஒரு நியாயமா காட்டு. எங்க போனாலும் பயங்காட்டுறது.
இன்னும் லண்டன், பல தேசங்களிலே. ஆகவே நாம் இந்த விமானத்தை ஆண்டவருடைய கையில் ஒப்புக் கொடுப்போம்.
உன் மண்டையில இருக்கிறது என் மண்டையில ஏத்த நினைக்காத, என்ன சுதந்திரமா வாழ விடு.
மண்டையில் ஒரு புண்டும் இல்லாத மாதிரி பேசாதடா.
பொய்யான வழக்குகளை எத்தனையோ போட்டாங்க.
இந்த ஓல்லாம் நீ ஜாயிண்ட் அடிக்கும் போது உன் கூட இருக்கிற ஃப்ரெண்டு கிட்ட சொல்லு, அவன் நம்புவான். எங்க கிட்ட எல்லாம் உக்காத.
இரவில பாட சொல்ல கவலையெல்லாம் மறந்துடுவேன். எனக்கு வேலை கிடைச்சதெல்லாம் கிட்டானான பாருங்க.
கொஞ்சம் வாழ்க்கையில உருப்படுறா, பத்து பைசுக்கு பிரயோஜனம் இல்ல கஞ்சா அடிச்சுட்டு சுத்திட்டு இருந்தீங்கன்னா.
இல்ல நீ பாக்குற வேலை குதம் கொத்தா, நீ வாங்குற சம்பள குதம் உங்க உனக்கு லவ் டே வரையா?
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்த. போ.
தங்க செயினை போட்டு இருந்துச்சுங்க அம்மா, அதை வச்சு வாங்கி கொடு, அப்பதான் நான் சோறு திம்பேன், அப்பதான் நான் இருப்பேன், இல்லாட்டி நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு தகராறு பண்ணி வாங்கியிருக்கேன் நான்.
ஏண்டா அந்த அம்மாவை பார்த்தாலே பாவமா இருக்கு. அது செயின் கிடையாது, அந்த அம்மா தாலி செயின். அதை புடுங்கி அதுல பைக் வாங்குற இந்த லட்சணத்துல ஜெயிச்சிட்டோம் மாறா, தோத்துட்டோம் மாறா.
மதுரைக்காரனு கையே கத்தி வரல பீச்ரா.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ? மாப்பிளைய கண்டுபிடிச்சோம்.
டேய் என்னடா இது?
இந்த மாதிரி நேரத்துல எடுத்தா தாண்டா எடுத்த மாதிரி.
வந்து வந்து.
எனக்கு இன்னும் டென்ஷன் ஏறிடுச்சு எனக்கு. ஓ என்னையா இது, ஓ என்னையா இது?
எனக்கு மனசே கேக்கல, நான் கூப்பிட்டு கேக்குறேன், எம்மா எம்மா என்னம்மா இது?
என்னம்மா பண்ற?
பப்பாளி நிறைய பழுத்து இருக்கு சாமி.
அதுக்கு
எடுத்துட்டு போலான்ட்டு.
கூதி பஞ்சர் ஆயிடும். இறங்கு கீழ இறங்கு.
மா மா நிறைய காய் காய்ச்சிருக்கு.
சொல்லுங்க, என்ன பண்ணோம்? ஸ்னேக் டாட் போடணும். கன்ஃபியூசிங்கா இருக்கு. ரெண்டு ஸ்னேக் டாட் இருக்கு, ரெண்டுமே டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் பிளேஸ்ல இருக்கு. எது நல்லா பண்ணிருக்கோன்றத உங்க ஒப்பீனியனை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
மயிறு மாதிரி இருந்ததுயா, மயிறு மாதிரி இருந்தது.
எனக்கு ரெண்டு பிளேஸ்லயுமே இல்லாம வேற ஒரு பிளேஸ்ல போடணும். இத போட்டு அதே வீடியோவா போறேன், பார்க்கலாமா?
ஏன் சார் இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றீங்களே, உங்களுக்கு தெரிஞ்சு இவங்க வர்றாங்களே, இவங்க எல்லாம் செருப்பு கழட்டி அடிக்கணும்.
இது வேற வேற.
என் புருஷனை தோணுன்னா என்னை தாண்டி தாண்டா தோணும். தொடுறா பாப்போம்.
நான் வர்றேன்டா. ஐயோ, மன்னிச்சுக்கம்மா, மன்னிச்சுக்கம்மா.
விஜய் தேவரகொண்டா போய் ராஷ்மிகா மந்தானாவை கல்யாணம் பண்ண போறாரு. ஏறப்படா.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.